அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அனைத்து சீனியர்களையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்த எடப்பாடி பழனிச்சாமி. இனி எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வைப்பதுதான் சட்டம். அதிமுகவின் அவசர செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த அவசர செயற்குழு கூட்டத்தில் அதிமுகவின் சார்பில் 9 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு இருந்தது. இந்த 9 தீர்மானங்களில் 9வது தீர்மானமாக கூறப்பட்டது அதிமுகவினுடைய கூட்டணி முடிவு என அனைத்தையும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களே எடுப்பார் என கூறப்பட்டிருந்தது. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு அனைத்து அதிகாரங்களையும் வழங்குவதாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருந்தது. இதன் மூலம் எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவினுடைய முழு அதிகாரத்தையும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்துள்ளார். இனிமேல் அதிமுகவில் கூட்டணி தொடர்பான முடிவுகளாக இருந்தாலும் சரி, மற்ற முடிவுகளாக இருந்தாலும் அவர்தான் எடுக்க வேண்டி வரும். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு தொடர்ந்து ஒரு சில விடயங்களில் எதிர்ப்பு தெரிவித்து வந்தவர்கள் முன்னாள் அமைச்சர்களான தங்கமணி, வேலுமணி, சிவி.சண்முகம், ஜெயக்குமார், நத்தம் விஸ்வநாதன், KP Anbazhagan, செங்கோட்டையன் போன்றோர்கள். இவர்கள்தான் எடப்பாடி பழனிசாமியிடம் சென்று அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்மொழிந்தார்கள். மேலும் மிக விரைவில் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், இல்லையேல் அதிமுகவினுடைய எதிர்காலத்திற்கு நல்லதல்ல, ஒருங்கிணைந்த அதிமுக தான் அதிமுகவினுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும், நாங்கள் மீண்டும் வருவோம், நீங்கள் யோசித்து வையுங்கள், அதற்குள்ளாக அதிமுக ஒருங்கிணைக்கப்படுவதற்கான வேண்டிய ஏற்பாடுகளை செய்யுங்கள் என கூறிவிட்டு வந்தார்கள். ஆனால் அவர்கள் திரும்ப வருவதற்குள்ளாகவே அவர்களே மீண்டும் எடப்பாடியை சந்திக்காத வண்ணம் அனைத்து கதவுகளையும் அடைத்து விட்டார் என்றுதான் கூற வேண்டும். இந்த 6 பேரையும் கொண்டு வந்தது எஸ்பி வேலுமணிதான் என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருந்தது. மேலும் செங்கோட்டையன் மூத்த நிர்வாகி என்பதனால் செங்கோட்டையன் தலைமையில்தான் வந்தார்கள் என்ற ஒரு கூற்றும் நிலவி வருகிறது. அதே சமயத்தில் மீண்டும் இதுபோன்று இவர்கள் தனக்கு எதிராக பிரிந்து போனவர்களை சேர்க்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அதிமுகவினுடைய செயற்குழுவில் இதுபோன்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார் என்று கூறப்படுகிறது. மேலும் அதிமுகவில் தற்பொழுது உள்ள மாவட்ட செயலாளர்கள் அந்தந்த பகுதியினுடைய குறுநில மன்னர்களைப் போன்று செயல்பட்டு வருகிறார்கள். ஒரு காலத்தில் திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் இதுபோன்றுதான் செயல்பட்டார்கள். அதே போன்றுதான் கோயம்புத்தூர் என்றால் எஸ் பி வேலுமணி, நாமக்கல் என்றால் தங்கமணி, ஈரோடு என்றால் செங்கோட்டையன், கிருஷ்ணகிரி என்றால் கேபி முனுசாமி, தர்மபுரி என்றால் கேபி அன்பழகன், தஞ்சாவூர் என்றால் வைத்தியலிங்கம், விழுப்புரம் என்றால் சிவி.சண்முகம், சென்னை என்றால் ஜெயக்குமார், திருவாரூர் என்றால் காமராஜ், நாகப்பட்டினம் என்றால் ஓஎஸ் மணியன், மதுரை என்றால் ராஜன் செல்லப்பா, செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமார், விருதுநகர் என்றால் ராஜேந்திர பாலாஜி மற்றும் கடம்பூர் ராஜு போன்றோர்கள் அதிமுகவில் கோலோச்சி வருகிறார்கள். இவர்களிடம் அதிக அதிகாரங்கள் கொட்டி கிடப்பதாக கூறப்படுகிறது. இதனால்தான் இவர்கள் தொடர்ந்து தமக்கு எதிராக காய் நகர்த்தி வருகிறார்கள். இவர்களினுடைய அதிகாரத்தை குறைத்து விட்டால் இவர்கள் மீண்டும் அவ்வாறு செய்ய முடியாது என்று எடப்பாடி பழனிச்சாமி நினைக்கின்றார். எனவேதான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளரை நியமிக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவ்வாறு 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் நியமிக்கப்பட்டால் மொத்தம் 117 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படுவார்கள். கோயம்புத்தூர் முழுவதையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய எஸ்.பி. வேலுமணி வெறும் 2 சட்டமன்ற தொகுதிகளுக்குள் அடங்கி விடுவார். இதே போன்றுதான் ஒவ்வொரு பகுதியின் மாவட்ட செயலாளர்களும் வெறும் 2 தொகுதிக்குள் அடங்கி விடுவார்கள். மேலும் புதியவர்கள் அனைவரும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய ஆதரவாளர்களாக இருப்பார்கள். இதுபோன்று ஒரு புதிய யுக்தியை கையாள்வதன் மூலம் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய அதிகாரம் கட்சிக்குள் உயரும். அதே சமயத்தில் முன்னாள் அமைச்சர்களினுடைய அதிகாரம் கட்சிக்குள் குறையும். இது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய அரசியல் தந்திரத்திற்கு மேலும் புதிய தெம்பை உருவாக்கும். எனவேதான் எடப்பாடி பழனிச்சாமி மிக விரைவில் மாவட்ட செயலாளர்களினுடைய இடத்தை அதிகப்படுத்த திட்டமிட்டிருப்பதாகவும், அதே சமயத்தில் இதற்கு அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் எஸ்பி வேலுமணியினுடைய ஆதரவாளர்கள் பல பேர் மாவட்ட செயலாளர்களாக உள்ளார்கள். தற்போதைய சூழ்நிலையில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு அடுத்து அதிக அதிகாரம் பெற்றவராக எஸ்பி வேலுமணி தான் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவர் தலைமை நிலைய செயலாளராகவும் இருந்து வருகிறார். எனவே எஸ்பி வேலுமணியினுடைய அதிகாரத்தை குறைக்கவும், எஸ்.பி. வேலுமணி இனிமேலும் தமக்கு எதிராக இதுபோன்று ஒரு செயல்பாட்டை முன்னெடுக்க கூடாது என்பதற்காகவும் திட்டமிட்டு காய் நகர்த்தி வருகிறார் எடப்பாடி பழனிச்சாமி. இந்த இரு தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்பது நியமிக்கப்பட்டால் அனைத்து அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்களினுடைய அதிகாரங்கள் தானாகவே குறைந்து போகும். அவர்கள் அதற்கு மேல் பெரிதாக எதையும் கட்சிக்குள் செய்துவிட முடியாது என்பதை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தீவிரமாக நம்புகிறார். மேலும் சசிகலா, ஒபிஎஸ் போன்றோர்களை சேர்க்க வேண்டும் என்று குரல் கொடுப்பவர்களும் அடங்கி போவார்கள்.
தென் தமிழகத்தில் சசிகலா, ஒபிஎஸ் போன்றோர் இருந்தால்தான் அதிமுக வெற்றி பெறும் என்ற மாயையும் நாம் உடைத்து விடலாம் என்றும் கூறுகிறார். மேலும் 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளரை நியமிப்பதனால் மாவட்ட செயலாளர்களினுடைய செயல்பாடும் சிறப்பாக இருக்கும். பூத் கமிட்டி அமைப்பதிலிருந்து தேர்தல் பணி செய்வது என அனைத்தும் மிக வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் நடைபெறும். இந்த இடத்தில் இளைஞர்களை கொண்டு வந்தால் மிக வேகமாக பணிகள் நடைபெறும். இது வெற்றிக்கு வழிவகுக்கும். வெற்றியை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்றால் இந்த திட்டத்தை முதலில் கையில் எடுக்க வேண்டும் என்ற மனநிலைக்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. எனவேதான் மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்திற்கு பதிலாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அவசர செயற்குழு கூட்டத்தை கூட்டியிருந்தார். இந்த அவசர செயற்குழு கூட்டத்தில் மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளுக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் தனக்கு வேண்டிய 9வது தீர்மானத்தை மிக சாதுரியமாக நிறைவேற்றிக் கொண்டார். மேலும் அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டத்தில் அடிதடி ஏற்படும், ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை சேர்க்கச் சொல்லி ஒரு சிலர் பிரச்சனையை எழுப்புவார்கள் என்றும் எதிர்பார்த்தார்கள். அவை எதுவும் நடைபெறாமல் மிக அமைதியாகவும் சுமூகமாகவும் அதிமுகவினுடைய அவசர செயற்குழு கூட்டம் இனிதே நிறைவு பெற்றது. தனக்கு எதிராக காய் நகர்த்தக்கூடிய அனைத்து மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்களையும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கொண்டு வந்து விட்டார் என்றுதான் கூறப்படுகிறது. நன்றி.